அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் எட்டு மாணவர்களுக்கு பார்ட் டூ கேள்வி பகுதி ஒன்று வழங்கப்பட்டது. செகண்ட் டைமில் இடம்பெற்ற ஒரு கேள்வி பேப்பர் ஒன்று. அந்த கேள்வி பேப்பருக்கான விளக்கம்தான் இன்று தரப்பட உள்ளது. அது எப்படி என்று சொன்ன பிள்ளைகள், உங்களுக்கு ஒன்று தொடக்கம் ஏழு வரையான கேள்வி பகுதிகள் வழங்கப்பட்டது. அதில் நான் கடைசி பாட்டிலிருந்து ஏழாவது கேள்வியில இருந்து தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அப்போ முதலாவது கேள்வியில இருந்து இல்லை, ஏழு ஆறு ஐந்து இவ்வாறு இன்றைய நாள் நாம் எது வரைக்கும் பார்த்து கொள்ள கூடியதாக இருக்கின்றதோ அந்த கேள்வி வரை தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். ஸோ அதன் அடிப்படையில் அந்த அனுப்பப்பட்ட வினாத்தாளின் ஏழாவது கேள்வியை பாருங்க. அதில் ஏழாவது வினா என்ன சொல்லப்படுதுண்டா, அதில் ஏ பார்ட் கேள்வி சதவீதமாக காட்டுக என்று அந்த தலைப்பு போடப்பட்டுள்ளது. நம்ம சதவீதம் என்ற பாடத்தில் படித்திருக்கின்றோம். சதவீதம் என்பது நூற்று பெறுமதி. அது ரெண்டு மெதட்டூடாக அந்த சதவீதத்தை காண முடியும். முதலாவது மெதட், தரப்படுகின்ற பின்னத்தின் பகுதி எண் நூறாக இருக்க வேண்டும். அப்ப ஐந்தை நூறாக மாற்ற முடியுமா என்கிறத பார்க்கும்போது மாற்ற முடியும். எதால் எதனால் பெருக்கும் போதுன்னு சொன்னா இருபதால. அப்ப மேலுக்கும் இருபதால் பெருக்கும் போது நூறில் நாற்பது என்று வரும். பகுதி எண் நூறாக இருந்து மேலுக்கு என்ன பெருமானம் வருகின்றதோ அதுதான் சதவீதம். ஸோ நாற்பது சதவீதம் என்று வரும். அல்லது மெதட் டூ எப்படி என்று சொன்னா, தரப்படுகின்ற பின்னமாக இருக்கலாம், தசம எண்ணாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நேரடியாக நூறால் பெருக்கிக் கொள்வதுதான் சதவீதம். நூற்று பெறுமதி சதவீதம் எனப்படும். அதன் அடிப்படையில் எப்பொழுதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே ஒன்று இருக்கும். ஐந்தையும் நூறையும் ஐந்தால் பிரிக்க முடியும். ஒரு முறை இது இருபது முறை, இருபதை ரெண்டால பெருக்கும் போது நாற்பது சதவீதம் என்று வரும். அப்ப ரெண்டு மெதட்லையும் விடைகள்ல மாற்றம் வராது, அதே ஆன்சர் தான் வரும். செய்முறை வித்தியாசமாக இருக்கும். இதே போன்றுதான் ரெண்டாவது ஒரு கலப்பு எண் தரப்படுது. அதை நீங்க முறைமை இல்லா பின்னமாக ஃபர்ஸ்ட்டுக்கு மாற்றிக்கொள்ளுங்க. முதலாவது மெதட் நான் ரெண்டு எட்டு, எட்டு ஒன்றும் ஒன்பதின் கீழ் நாலு. அப்ப இதை நூறாக மாற்றணும் என்று சொன்னா, பகுதி என்ன நூறாக மாற்றணும் என்றால் நாலு இருபத்தி ஐந்தால் பெருக்க வேண்டும். அப்ப மேலுக்கும் இருபத்தி ஐந்தால் பெருக்கும் போது நூறில் ஒன்பது அஞ்சு நாற்பத்தி ஐந்து, நாலு மிச்சம் பதினெட்டும் ரெண்டும் இருபத்தி ரெண்டு. பகுதி எண் நூறாக இருந்து தொகுதி எண் எத்தனையாக இருந்தாலும் சரி அதுதான் சதவீதம் என்று சொல்லியிருக்கேன். அப்ப இருநூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் என்று வரும். அல்லது மெதட்ரு எப்படி என்று சொன்னால், தரப்படுகின்ற கலப்பு என்ன முறைமை இல்லா பின்னமாக மாற்றி நேரடியாக நூறால் பெருக்கிக் கொள்வது. அப்ப நாலையும் நூறையும் சுருக்க முடியும்னு நான்கால பிரிக்கலாம். ஒரு முறை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து ஒன்பதால் பெருக்கும் போது அதே விடை கிடைக்கும், இருநூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் என்று வரும். இதே போன்று பி பார்ட் கேள்வியை பாருங்க. வங்கி ஒன்றில் ரூபா பன்னெண்டாயிரம் கடனாக பெற்ற சமன் ஒரு வருடத்துக்கு பின் வட்டியாக ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு செலுத்துகின்றான். அப்ப லோன் எவ்வளவு எடுக்கார்? பன்னெண்டாயிரம் லோன் எடுத்துக்கொள்றார். ஒரு வருஷத்தால அந்த லோனுக்கான வட்டி இரண்டாயிரத்தி நானூறு என்று சொல்லப்படுது. அப்ப முதலாவது கேள்வி, சமன் செலுத்திய வட்டியை கடனின் சதவீதமாக எழுதி காட்டுக. கடனின் சதவீதம் என்பது பிள்ளைகள் எடுத்த கடன் கீழே வரும், அதற்கான வட்டி சமன் அந்த ஒரு வருஷத்துக்கான வட்டி பணம் மேலே வரும். சதவீதம் என்பது நூற்று பெறுமதி. சதவீதம் என்ன? நூற்று பெறுமதி. அப்ப நூறால் பெருக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தது போன்று நாம் எதை டூல செய்யறோம், நூறால் பெருக்க வேண்டும். அப்ப நூறுல வார இரண்டு பூஜ்ஜியமும் ஆயிரத்தி இரு பன்னெண்டாயிரத்துல வார இரண்டு பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். மேலுக்கு இருக்கிற ஒரு பூஜ்ஜியமும் கீழுக்கு இருக்கிற ஒரு பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். அப்ப இருநூற்றி நாற்பதை பன்னெண்டால பிரிக்கும் போது வகுத்து கொள்ளும் போது இருபது சதவீதம் என்று விடை கிடைக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் கேள்விக்கு ஆன்சர் இருபது சதவீதம். அதுல உரோமிலகம் ரெண்டை மேல் எழுதி கொள்றேன். அதே வங்கியில் குமார் ரூபாய் ஐயாயிரம் கடனாக பெற்றிருந்தால் அவன் செலுத்த வேண்டிய வட்டி தொகை யாது என்று கேட்கப்படுது. அதே வங்கியில குமார் ஐயாயிரம் கடன் பெற்றிருந்தார். அப்ப எத்தனை சதவீதம் வட்டி சதவீதம் அந்த பேங்க் வழங்கப்படுகின்றது? இருபது சதவீதம். சதவீதத்துல மீனிங் என்ன? நீங்க நூறு ரூபா லோன் எடுத்தா, நீங்க நூறு ரூபா கடன் எடுத்தா அதற்கான ஒரு வருஷ வட்டி இருபது ரூபா. அப்ப சதவீதத்தை பின்னமாக எழுதி போட்டு அவன் எடுக்கின்ற லோன் எவ்வளவு, அவன் எடுக்கப்படுகின்ற எடுக்கின்ற லோன் வந்து ஐயாயிரம் என்று சொல்லப்படுது. அப்ப ஐயாயிரம் ரூபாவால் பெருக்கும் போது அந்த ஐயாயிரம் ரூபாவிற்கான ஒரு வருஷ வட்டி வரும். அவன் நூறுல இருக்கிற ரெண்டு பூஜ்ஜியமும் ஐயாயிரத்தில் இருக்கிற ரெண்டு பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். அஞ்சு ரெண்டால் பெருக்கினா பத்து என்று வரும். விடுபட்ட ரெண்டு சைபரையும் சேர்க்கும் போது ரூபா ஆயிரம் என்று வரும். அப்ப ஐயாயிரம் லோன் எடுக்கின்ற ஒருவர் கட்ட வேண்டிய ஒரு வருட வட்டி ரூபா ஆயிரம் என்று கிடைக்கும். கேள்வியை பாருங்க. அதுல ஏ பார்ட் கேள்வி, ரூபா ஒன்பதாயிரத்து ஐநூறு பணம் ஏ கமா பிக்கு இடையே மூணு ரெண்டுக்கு. அப்ப ஏ பிக்கு இடையே மூணு இரண்டுக்கு என்ற விகிதத்திலும் பி கமா சிக்கு இடையே, அப்ப பி வந்துட்டு புதுசாக சி வருது, சியை பக்கத்துல போட்டு பி கமா சி, அப்ப பியினுடைய பங்கு மூணு பங்கு, அதுக்கு நேர சியினுடைய பங்கு ரெண்டு பங்கு என்று சொல்லப்படுது. இதை வைத்து கொண்டு முதலாவது கேள்வி A comma B comma C இடையிலான பொது விகிதம். நம்ம கூட்டு விகிதம் என்ற ஒரு தலைப்பு போட்டு, விகிதத்துல கூட்டு விகிதம் என்று தலைப்பு போட்டு படிச்சிருக்கோம். ரெண்டு மெத்தடூடாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பொதுவான விகிதம் கேட்டா அந்த தரப்பட்ட விகிதத்துல நடுவுல, இப்ப பில பாருங்க ரெண்டு பெருமானமும் தெரியும், ஏல தெரியாது, சிலையும் தெரியாது. நடுவுல தெரிஞ்ச சோடி வந்தா முதலாவது மெத்தட் ஜெட் வடிவத்தை பயன்படுத்தி பொது விகிதம் காண்பது. மூணு மூணால் பெருக்கின ஒன்பது, மூரெண்டு ஆறு, ஈரெண்டு நாலு. இந்த மூன்றையும் பாருங்க, மேலும் சுருக்க முடியுமா? இந்த மூன்றையும் ஒரு பொதுவான இலக்கத்தால பிரிக்க முடியுமா? முடியாது. இதுதான் கடைசி பொதுவான விகிதம் ஒன்பது ஆறு நாலுக்கு என்று வரும், அல்லது ஒன்பது ஆறிற்கு நாலு என்று வாசிக்கப்படும். மெதட் டூ எப்படி என்றா, இது எங்க இருந்தாலும் சரி இந்த மெத்தட்டை நீங்க பயன்படுத்தலாம். இந்த தெரிந்த பெருமானம் அது முதலாவதுல இருந்தாலும் சரி, நடுவில் இருந்தாலும் சரி, தொங்கல் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பின்னம் திற பகுதியின் சமனாக இருந்தால் தான் ஒரு பின்னத்தை கூட்டலாம் அல்லது கழிக்கலாம் என்று படிச்சிருக்கோம். அதே மாதிரி தெரிந்த சோடியில அந்த வார பெருமானம் சமனாக இருக்க வேண்டும். அப்படி சமனாக இல்லை என்று சொன்னால் போமாசி பார்க்கணும். அப்ப ரெண்டுக்கும் மூணுக்கும் போமாசி உங்களுக்கு தெரியும் ஆறு என்று வரும். மூணு ஆறாக மாற்றணும் என்ற ரெண்டால் பெருக்கணும். இவரை சோடிதான் இவர், அப்ப இவரையும் ரெண்டால் பெருக்கணும். ரெண்டை ஆறுக்கு மாற்றணும் என்றா மூன்றால் பெருக்கணும். இவரை சோடி இவர், அப்ப இவரையும் மூன்றால் பெருக்கணும். இப்ப மூணை மூணால பெருக்கினா ஒன்பது என்று வரும். இதுவும் ஆறு இதுவும் ஆறு என்று சொன்ன பிள்ளைகள் ரெண்டையும் கூட்டி பன்னிரண்டு என்று போடக்கூடாது. பொதுவாக ஒரு ஆறை போடணும். ரெண்டு ரெண்டால பெருக்கினா நாலு. அப்ப அதே ஆன்சர் தான் வரும். அப்ப இந்த மெத்தட், இந்த போமாசி பார்க்கிற மெத்தட் எங்க இருந்தாலும் அந்த பொதுவான அந்த ரெண்டு பெருமானம் எங்க இருந்தாலும் இந்த மெத்தட்டை பயன்படுத்த முடியும். ஜெட் வடிவத்தை பயன்படுத்தணும்னா கட்டாயம் நடுவில் அந்த தெரிந்த பெருமானம் வர வேண்டும் என்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இது ஃபர்ஸ்ட் கேள்விக்கு ஆன்சர். செகண்ட் கேள்வி என்னன்னு சொன்னா, ஏக்கு கிடைக்கும் பணம் முழு பணத்தின் என்ன பின்னம்? பணத்தை கேட்கல, என்ன பின்னம்? அப்படி முழு பணம்ண்டா இந்த மூன்றையும் கூட்டணும். ஒன்பது மாறும் பதினஞ்சும் நாலும் பத்தொன்பதுல கேள்வி என்ன? ஏக்கு கிடைக்கிற பங்கு ஒன்பது. ஸோ ஆன்சர் வந்து பத்தொன்பதில் ஒன்பது என்று கிடைக்கும். அப்போ ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பணத்தை தனித்தனியே காண்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க எழுதணும் ஏ பெரும் பணம், ஏ பெரும் பணம் என்று போட்டு, அப்ப பாருங்க பத்தொன்பதுல ஏ பெறக்கூடிய பங்கு ஒன்பது பங்கு. ஆனா மூணு பேருக்கும் சேர்த்து கிடைக்கின்ற லாபம் ஒன்பதாயிரத்து ஐநூறு என்று சொல்லப்படுது. அல்லது நீங்க இப்படி போட தெரியாத மாணவர்கள் ஒன்பதாயிரத்து ஐநூறு பத்தொன்பதால பிரித்தீங்க என்று சொன்னா ஒரு பங்கு வரும். ஒரு பங்கு வார ஒரு பங்கை வைத்து ஒன்பது பங்கு எத்தனை, ஆறு பங்கு எத்தனை, நாலு பங்கு எத்தனை தனித்தனியே காண முடியும். அதுவும் ஒரு மெத்தட். இப்படி பின்னம் போட்டு செய்து காட்டுறேன். நான் நினைக்கின்றேன் பத்தொன்பதையும் தொண்ணூற்றி ஐந்தையும் ஐந்தால பெருக்கி பார்ப்போம். நாற்பத்தஞ்சு சரியா வரும் தொண்ணூத்தஞ்சு. அப்போ பத்தொன்பதுல பத்தொன்பது ஒரு முறை, இவர் ஐந்து முறை என்று வரும். அப்போ ஐநூறு ஒன்பதால பெருக்கினா ரூபா நாலாயிரத்து ஐநூறு என்று வரும். அதே போன்று பி பெறும் பணம் என்று போட்டு அந்த மொத்த பங்கு மாறாது, பி பெறக்கூடிய பங்கு ஆறு தர ஒன்பதாயிரத்து ஐநூறு என்று போட்டு நம்ம ஆல்ரெடி சுருக்கியிருக்கோம், அதில் மாற்றம் வராது. ஒரு முறை ஐந்து முறை, அப்போ ஐநூறு ஆறால் பெருக்கும் போது மூவாயிரம் என்று கிடைக்கும். அதே போன்று சி பெறும் பணம் என்று போட்டு மொத்தம் மாறாது, சி பெறக்கூடிய பங்கு நாலு, அதை ஒன்பதாயிரத்து ஐநூறால பெருக்க வேண்டும். அப்ப பத்தொன்பதையும் தொண்ணூற்றி ஐந்தையும் சுருக்கலாம், ஒரு முறை ஐந்து, ஐநூறு நாலால் பெருக்கும் போது இரண்டாயிரம் என்று கிடைக்கும். இவ்வாறு மூணு பேரினுடைய பணத்தை தனித்தனியே காண வேண்டும். அதே மாதிரி பி பார்ட் கேள்வியை பாருங்கடா. ஒரு வகையான பலகாரம் ஒன்றை செய்வதற்கு சீனி மா மாஜரின் பயன்படுத்தப்பட்டது என்றால் சீனி மா மாஜரின் என்பவற்றுக்கு இடையிலான விகிதம் கேட்டுக்கொள்றான். அப்ப நான் இதை கொஞ்சம் அழித்து விட்டு இப்ப தெளிவாக பாருங்க. ஒரு பலகாரம் ஒன்றை செய்து கொள்ளப்படுறான். முதலாவது சீனி என்று சொல்லப்படுது, விகிதம் மா, அடுத்தது மாஜரின் என்று சொல்லப்படுது. சீனி வந்து இருநூறு கிராம் என்று சொல்லப்படுது, மாவு ஐநூறு கிராம், மாஜரின் நூறு கிராம். ஒரு விகிதம் ஒன்று எழுத வேண்டும் என்றால் இந்த மூன்று திணிவுகளும் ஒன்றுக்கொன்று சம அலகை கொண்டிருக்க வேண்டும். கிராம் என்றால் மூணு கிராம்ல இருக்கணும், கிலோகிராம் என்றால் மூணு கிலோகிராம்ல இருக்கணும். அப்படி மாற்றமாக இருந்தால் அந்த மாற்றமாக இருக்கக்கூடிய அலகை நீ ஒரே அலகுக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப மூன்றினுடைய அலகும் சமன் என்பதனால அலகை விட்டு விட வேண்டும். விகிதத்துக்கு அலகு இல்லை, அதனால சமனாக இருக்கணும். அப்படி சமனாக இருந்தால் அலகை விட்டு விட்டு பெருமானத்தை மட்டும் எழுதி கொள்ளணும். அந்த பெருமானத்தை சுருக்க முடியாத அளவுக்கு சுருக்கி எளிய வடிவில் காட்டிக்கொள்ளணும். அப்ப முதலாவது பார்த்து கொள்ளுங்க, இருநூறுலையும் ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கு, ஐநூறுலையும் இரண்டு பூஜ்ஜியம், நூறுலையும் இரண்டு பூஜ்ஜியம். அப்ப மூன்று பெருமானத்தை நூறால் பிரிக்க முடியும். பிரித்தீங்க என்று சொன்னா ரெண்டு ஐந்துக்கு ஒன்று என்று விகிதம் வரும். இதை மேலும் அந்த மூன்று பெருமானத்தையும் சுருக்க முடியாது. அப்ப கடைசி ஆன்சர் இரண்டு ஐந்துக்கு ஒன்று என்ற விடை கிடைக்கும்.
ரைட், இப்போ ஐந்தாவது கேள்வியை பார்த்து கொள்ளுங்கோ. அது ஏ பார்ட் கேள்வி. சாக்லேட் ஒன்றின் விலை ஐஸ்கிரீம் ஒன்றின் விலை விலையை போன்று நான்கு மடங்கிலும் ரூபாய் ஐம்பது அதிகமாகும். ஒரு சாக்லேட் ஒன்றினுடைய விலை ஐஸ்கிரீம் ஒன்றின் விலையை விட நான்கு மடங்கோட ரூபாய் ஐந்து கூடுதலாகும் என்று சொல்லப்படுது. அவர் இரண்டு சாக்லேட்களும் நான்கு ஐஸ்கிரீம்களும் வாங்குவதற்கு ரூபாய் நானூறு செலவழிக்கார். அப்ப ரெண்டு சாக்லேட் நான்கு ஐஸ்கிரீம் என்று சொல்லப்படுது. ஐஸ்கிரீம் ஒன்றின் விலை ரூபாய் எக்ஸ் என்று சொல்லப்படுது. அப்ப ஐஸ்கிரீம் ஒன்றின் விலை ரூபாய் எக்ஸ் என்று சொல்லப்படுது. சாக்லேட் ஒன்றினுடைய விலை வந்து ஒய் என்று சொல்லப்படுது. சாக்லேட் ஒன்றின் விலை எக்ஸின் சார்பில் தருக என்று சொல்லப்படுது. அப்ப மேலுக்கு தரவை பார்த்து கொள்ளுங்கோ. ஐஸ்கிரீம் ஒன்றின் விலை எக்ஸ் என்றா சாக்லேட் ஒன்றினுடைய விலை எப்படி இருக்கும் என்று சொல்றான்? ஐஸ்கிரீம் ஒன்றின் விலையிலும் நான்கு மடங்கு. மடங்கு என்று சொன்னா பெருக்கணும். அப்ப ஐஸ்கிரீம் ஒன்றின் விலை எக்ஸ் என்றா எக்ஸ நாலால் பெருக்கும் போது அதுல நான்கு மடங்கு வரும். வார விடையுடன் எத்தனை கூடன்னு சொல்லப்படுது? ஐம்பது அதிகம் என்று சொல்லப்படுது. அப்ப ஐம்பது அதிகம் என்றா கூட்டணும், குறைவு என்று சொன்னா கழிக்கணும். அப்ப சாக்லேட் விலை வந்து ஐஸ்கிரீம் விலையின் நான்கு மடங்கிலும் ரூபாய் ஐம்பது கூட. அப்ப இதை ஒழுங்குபடுத்தணும். நாலு எக்ஸால பெருக்கின நாலு எக்ஸாக ஐம்பது, இதை கூட்ட முடியாது. அப்ப பிரேக்கெட் பண்ணி ரூபா என்று போட்டுக்கொள்ள வேண்டும். இது ஒரு ஐஸ்கிரீம் ஒன்றின் மன்னிக்கவும் ஒரு சாக்லேட் ஒன்றின் விலையாக இருக்கும். செகண்ட் கேள்வி, மேலுள்ள தகவல்களுக்கு ஏற்ப சமன்பாட்டு ஒன்றை அமைத்து அதனை தீர்க்குக. அப்ப மேலுக்கு பாருங்கடா, ரெண்டு சாக்லேட். அப்ப ஒரு சாக்லேட்டினுடைய விலை நாலு எக்ஸ் ஆக ஐம்பதுண்டா, ரெண்டு சாக்லேட்டுண்டா இதை பிரக்கெட் பண்ணி தான் ரெண்டால் பெருக்க வேண்டும். சாக நாலு ஐஸ்கிரீம். அப்ப ஒரு ஐஸ்கிரீமினுடைய விலை எக்ஸ் என்று சொல்லப்படுது. அப்ப நாலு ஐஸ் ஐஸ்கிரீம் என்றா நாலு தர எக்ஸ். அப்ப இவ்வளவுத்தையும் வாங்குவதற்கு ரூபா நானூறு செலவாகும் என்று சொல்லப்படுது. அப்ப சமன் நானூறு என்று போடணும். இவ இதை இப்ப நீங்க அடைப்பை நீக்கி கொள்ள வேண்டும். அப்ப ரெண்டுங்கிறது இவருக்கும் பெருக்கம் இவருக்கும் பெருக்கம். ரெண்டு நாலு எக்ஸால பெருக்கினா எட்டு எக்ஸ் என்று வரும். ரெண்டு ஐம்பதால பெருக்கினா நூறு என்று வரும். சாக நாலு எக்ஸால பெருக்கினா நாலு எக்ஸ் சமன் நானூறு என்று வரும். இப்ப இனத்தை இனத்தோட சேர்க்கணும். எட்டு எக்ஸும் நாலு எக்ஸும் உங்களுக்கு தெரியும் பன்னிரெண்டு எக்ஸாக நூறு சமன் நானூறு. இதுதான் அந்த எளிய சமன்பாடு. இந்த எளிய சமன்பாடை அமைத்து போட்டு எக்ஸின் பெருமானத்தை காண சொல்றான். அப்ப நம்ம சமன்பாட்டை தீர்க்கிற முறை படிச்சிட்டோம். ஒரு பெருமானம் கூட்டுப்பட்டா சமனுக்கு அங்கால போனா கழிபடும், கழிப்பட்டா கூட்டுப்படும், பெருக்குப்பட்டா பிரிபடும், பிரிப்பட்டா பெருக்குப்படும். அதன் அடிப்படையில நூறு கூட்டுப்படுது. அப்ப சமனுக்கு அங்கால போனா கழிப்படும். அப்ப பன்னெண்டு எக்ஸ் சமன் முந்நூறு என்று வரும். இப்ப எக்ஸுடன் பன்னெண்டு பெருக்கப்பட்டா அந்த முந்நூறை பன்னெண்டால் வகுக்கும் போது பிரிக்கும் போது எக்ஸின் பெருமானம் வரும். அப்ப முப்பதுல பன்னெண்டு ரெண்டு முறை ஆறு மீதி அறுபது அஞ்சு. அப்ப எக்ஸின் பெருமானம் இருபத்தி ஐந்து என்று வரும். அப்ப ஒரு சாக்லேட் மன்னிக்கும் ஒரு ஐஸ்கிரீமின் விலை, எக்ஸுங்கிறது ஐஸ்கிரீம். அப்போ ஒரு ஐஸ்கிரீமின் விலை வந்து இருபத்தி அஞ்சுண்டா ஒரு சாக்லேட் ஒன்றின் விலை எவ்வளவாக இருக்கும்? அதுல நாலு மடங்குண்டா நூறு, ஐம்பது கூட, அப்ப நூற்றி ஐம்பது. அப்போ ஒரு ஐஸ்கிரீமின் விலை ரூபாய் இருபத்தி ஐந்து, ஒரு சாக்லேட் ஒன்றின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பது. ஆனால் அவன் கேட்ட கேள்வி செகண்ட் அந்த எக்ஸின் பெருமானத்தை காண சொல்லியிருக்கான், கண்டுவிட்டோம். மூணாவது கேள்விதான் சாக்லேட் ஒன்றினுடைய விலையை கேட்டா அந்த சாக்லேட் ஒன்றினுடைய விலைக்கான கோவை நாம் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கேள்வியில கண்டு வைத்திருக்கின்றோம். அதை எழுதி போட்டு எக்ஸுக்கு இருபத்தி ஐந்தை பிரதிடணும். நாலு தர இருபத்தி ஐந்து சக ஐம்பது பெருக்கி போட்டு தான் கூட்டணும். அப்ப நூறு சக ஐம்பது நூற்றி ஐம்பது என்று அந்த மூன்றாவது கேள்விக்கு விடையாக அமையும். இதுல பி பார்ட் கேள்வியை பாருங்க, காரணிப்படுத்துக என்று சொல்லப்படுது. பி பார்ட் கேள்வி காரணிப்படுத்துக. நாலு எக்ஸ் ஆய பன்னிரெண்டு என்று இருக்கு. அப்ப இதுல எதை பொதுவாக எடுக்கணுங்கிறத புரிந்து கொள்ளணும் பிள்ளைகள். இந்த ரெண்டு பெருமானமும் இரண்டினுடைய மடங்காகவும் இருக்கு, நான்கினுடைய மடங்காகவும் இருக்கு. சில மாணவர்களுக்கு எதை பொதுவாக எடுக்கணும் என்கிற அந்த விடயம் தெரியாவிட்டால் நான் சொல்ற அந்த மெத்தட்டை நீங்க ஃபாலோ பண்ணுங்கடா. ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க போ காப்பே பார்க்க வேண்டும். தரப்பட்ட பெருமானம் நாலு எக்ஸ் கமா போட்டு சும்மா அந்த பன்னெண்டை மட்டும் எழுதுங்க, குறியீடு தேவையில்லை உங்களுக்கு. பன்னிரெண்டு, அத அந்த நாலு எக்ஸுக்கும் பன்னிரெண்டுக்கும் போ காப்பே பொது காரணிகளுள் பெரியதை பார்க்க வேண்டும். போக்காப்பே எப்படி பார்ப்பதுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இலக்கத்தை பாருங்கடா. இந்த நாலும் பன்னிரெண்டும் பிரிபடக்கூடிய பொதுவான முதன்மை எண். அப்ப பொதுவான முதன்மை எண் ரெண்டு. அப்ப இரண்டால் பிரிக்கலாம், இரண்டு எக்ஸ் கமா ஆறு என்று வரும். இதை மீண்டும் இரண்டால பிரிக்க முடியுமா முடியாதா? முடியும். அப்ப இரண்டால பிரித்த எக்ஸ் கமா மூன்று என்று வரும். இதை மீண்டும் பொதுவான இலக்கத்தால பிரிபடுவதற்கு பெருமானம் இல்லை. அப்ப இல்லைன்னு சொன்ன ஸ்டாப் பண்ணி போட்டு இங்க வார பெருமானத்தை பெருக்கினீங்கன்னு சொன்னா நான்கு என்று வரும். இந்த நான்குற கருத்து என்னன்னு சொன்னா தரப்பட்ட இந்த ரெண்டு பெருமானத்தையும் நான்கினுடைய பெருக்கமாக எழுதி கொள்ளுங்கோ. அப்படி பெருக்கமாக எழுதும் போது இலகுவாக காரணிப்படுத்த முடியும். அப்ப நாளை வைத்து பெருக்கமாக எழுத வேண்டும். முதல் உறுப்பு நாலு எக்ஸ் வர வேண்டும் என்றால் நாளை எதால் பெருக்கும் போது நாலு எக்ஸ் வரும்? எக்ஸ். அப்ப நாலு தர எக்ஸ் நாலு எக்ஸ் சாய நாளை போட்டுக்கொண்டு நாளை எந்த பெருமானத்தால் பெருக்கும் போது பன்னிரெண்டு என்று வரும்ங்கிறத பார்க்கணும். அப்ப நாளை மூன்றால் பெருக்கும் போது பன்னெண்டு வரும். அப்ப நான்கு தர மூன்று பன்னிரெண்டு. இப்ப ரெண்டுலையும் நான்கு இருப்பதனால நான்கை பொதுவாக எடுத்தீங்கன்னு சொன்னா எக்ஸ் இருக்கு, மறையண்டா மறைய போட்டு கழித்தல் அடையாளம், நான்கை மறைத்தீங்கன்னு சொன்னா அதுல மடங்கு மூன்று. அப்ப இதுதான் காரணிப்படுத்தல். அப்ப நான்கு அடைப்பு எக்ஸ் ஐய மூன்று என்று வரும். சரிதானே? அப்ப இன்றைய நாள் வகுப்புல நம்ம மூன்று கேள்விக்கான விளக்கத்தை பற்றி பார்த்திருக்கின்றோம். மீதமாக இருக்கக்கூடிய அந்த கேள்வி பகுதிக்கான விளக்கம் அடுத்த காணொளி ஊடாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.